என்ன பண்ணாலும் இந்த தோள்பட்டை வலி மட்டும் போகவே மாட்டேங்குதுங்க. நானும் மாத்திரெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டேன், அந்த அரை மணி நேரம் தான் கேட்குது, திரும்பவும் அந்த தோள்பட்டை வலியில் நான் அவஸ்தைப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்றது இன்னைக்கு நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ அதற்கு எளிமையான தீர்வு தான் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். தோள்பட்டை வலி இது பெரும்பாலும் யாருக்கெல்லாம் ஏற்படுது, இது வருவதற்கான காரணங்கள் தான் என்ன அப்படின்றத முதல்ல நம்ம அலசி ஆராய்வோம். அதற்கப்புறம் அதற்கான எளிமையான தீர்வு என்ன, வீட்டிலிருந்தே இதை நம்ம சரி செய்ய முடியுமா அப்படின்றத அடுத்ததாக பார்ப்போம். அந்த வகையில் இந்த தோள்பட்டை வலி இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்தாலும் குறிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இந்த தோள்பட்டை வலி இருக்குதுங்க. தோள்பட்டை வலி என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு நோய் அல்ல, அதுவும் ஒரு அறிகுறியே. யாரோ ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்றத சொல்ல வந்தவர் தான் தோள்பட்டை வலி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இடது பக்கமாக தோள்பட்டை வலி வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அல்லது வரப்போகுதுன்னு அர்த்தம் அப்படின்றத தான் இடது பக்கம் தோள்பட்டை வலி நமக்கு அடையாளமாக சொல்லும். வலது பக்கமாக தோள்பட்டை வலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதோ இருக்குது அல்லது வரப்போகுதுன்னு அர்த்தம். அல்லது கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதோ இருக்குது அல்லது வரப்போகுதுன்னு அர்த்தம். பாருங்களேன், இப்படி தோள்பட்டை வலியே நமக்கு வேற சில பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு தூதுவராக தான் அவர் முதல்ல வர்றாரு. ஆனால் கடைசியில இவர் தான் பிரச்சனைக்குரிய நபர் அப்படின்னு சொல்லிட்டு நாம அவருக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதான்னு சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். இதுதான் விஷயமே. அப்ப இப்படி அந்த மூல காரணம் என்னன்னு பார்த்து நம்ம அதை குணப்படுத்திக்கிறது பெட்டர். இப்ப இது போக இன்னொரு ஒரு ரீசன் இருக்குதுங்க. நமக்கு செர்விக்கல் இந்த ஸ்பைன் இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய செர்விக்கல் வெர்டிப்ரா ஏதாவது வந்து அங்கே கம்ப்ரஸ் ஆச்சுன்னா அங்கே நமக்கு வந்து அதிக லோடு கொடுத்து அன்பொசிஷனுக்கு நம்ம கொண்டு போனோம்னா அங்கே டிஸ்க்கு கம்ப்ரஸ் ஆச்சுன்னா அங்கேருந்து வரக்கூடிய நெர்வஸ் அமுக்கப்பட்டும் அமுக்கப்பட்டு அதன் மூலமாகவும் நமக்கு வந்து தோள்பட்டை வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரத்த ஓட்டம் சரியாக இந்த சர்க்குலேஷன் அப்படி மேலே ஏறி நம்மளுடைய கை பகுதிக்கு பிரியக்கூடிய லைன் இருக்குல்ல, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு அழுத்தம் ஏற்படும் பொழுது, ரத்த ஓட்ட தடை ஏற்படும் பொழுது நமக்கு இங்கே தோள்பட்டை வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. frozen shoulder அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தோள்பட்டையே இறுக்கமாயிரும். அப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கையை வந்து மேலேயே தூக்க முடியலைங்க, கையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் தான் வருது, ஃபுல்லாக வந்து மேலே தூக்க முடியல, கையை வந்து திருப்ப முடியல அப்படின்ற மாதிரிலாம். ஏன்னா அந்த மசில்ஸ் எல்லாம் அப்படியே டைட் ஆகி இறுக்கமாயிரும். இந்த மசில்ஸ் வந்து ஏன் டைட் ஆச்சு? அங்கே உள்ள ஈரப்பதம் குறைஞ்சு போனதனுடைய விளைவாக, காற்று வாத காற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த வாதம் அதிகமாக சேர்ந்ததனுடைய விளைவாக. அதனால தான் இந்த மாதிரி தோள்பட்டை இறுக்கம் வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து ஒரு வாத நோய் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்லுவாங்க. வாத நோய் என்றாலே அதிகப்படியான காற்று கழிவுகள், தேவையில்லாத காற்று கழிவுகள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தேக்கம் ஏற்பட்டால் அதுதான் வாத நோய். அதுபோக நர்வஸ் ரிலேட்டட் பிரச்சனை வந்தாலும் அதை வாத நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே தோள்பட்டை வலி என்பது அடிப்படையான காரணம் ஃபர்ஸ்ட் இதுதான். அப்போ இது ஒரு வாத நோய். நம்மளுடைய செர்விக்கல் கம்ப்ரஸ் ஆகி நர்வஸ் டிஸ்டர்பன்ஸ்னால ரத்த ஓட்டம் தடை ஏற்பட்டு இறுக்கம் ஏற்படுறதுனால தான் இது அடிப்படையாக ஏற்படுது. குறிப்பாக இது டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு இன்றைக்கி நிறைய பேருக்கு ஏற்படுதுங்க. டயபெட்டிக் வந்துட்டாலே சில வருடங்களில் அவர்களுக்கு இந்த தோள்பட்டை வலியில் கையை தூக்க முடியாத சூழலில் அவஸ்தைப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. ரத்தத்தில் அதிகமாக கழிவுகள் கலந்து இரத்த ஓட்டத்தில் அது தடைகளை ஏற்படுத்தும் பொழுதுதான் நமக்கு குறிப்பாக இந்த வலி ஏற்படுது. நம்மளுடைய இடுப்பு பகுதி வலி வருது, நம்மளுடைய தொடை பகுதி வலி வருது, முழங்காலுக்கு கீழே ஃபுல்லாக கால் ஃபுல்லாக உளைச்சோடல் வலிக்குது. அதே போல் நம்மளுடைய தோள்பட்டை, கை இது எல்லாம் உளைச்சலுடன் கூடிய வலி இருக்குது அப்படின்னா அது டயபெட்டிக்னால இங்கே நமக்கு ரத்தம் கெட்டு போய் வந்திருக்குன்றதான் அர்த்தம். ரத்தம் சுத்தமாகும் பொழுது, ரத்தத்தை சுத்தமாக்கி அந்த சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும் பொழுது இந்த வலியிலிருந்து நம்ம வெளியே வந்துடலாங்க, அவ்வளோதான். அப்போ இருதயம் வந்து நமக்கு வந்து பம்ப் பண்ணுது, அது லெஃப்ட் சைடில் வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா மகாதமனி மூலமாக அந்த சர்க்குலேஷன் கொடுக்கும் பொழுது அங்கே வந்து நமக்கு வந்து சில தடைகள் இருக்குது, ரத்தத்தோட அடர்த்தி இருக்குதுன்னா அங்கே நமக்கு frozen shoulder அப்படின்ற அந்த டிஸ்டர்பன்ஸும் ஏற்படும். அவ்வளோதான். இப்படி சில அடிப்படையான சில காரணங்கள் இருக்குது. இதை நம்ம ஈஸியாக வந்து களைவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, முதல் விஷயம் உங்களுடைய ரத்த ஓட்டத்தை சீர் செய்யுங்கள், உங்களுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க. இதுதான் ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனுக்கு போகும். சர்க்கரைக்காக நம்ம அதிகப்படியான மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் ரத் அந்த சர்க்கரைக்கான எடுக்கக்கூடிய மாத்திரைகளுடைய அளவை குறைக்க முடியுமா, டோசேஜை குறைக்க முடியுமா, இது கழிவுகள் சேருவதை கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியுமா, ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு வந்து கழிவுகளை வெளியேற்றுற மாதிரி நான் ஏதாவது உணவு முறைகள்லையோ அல்லது மருந்துகள்லையோ நான் எடுத்து வெளியேற்ற முடியுமா அப்படின்றத ஆலோசித்து அதை நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணுறது தான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு சோர்ஸை கொடுக்கும். ஆமாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய செர்விக்கல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு வேலையும் நீங்கள் பண்ணியாகணும். அதுக்கு குறிப்பாக இன்றைக்கி நிறைய பேர் வந்து செல்ஃபோன் அதிகமாக பார்க்குறது, கம்ப்யூட்டர் அதிகமாக பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துக்கு அதிகப்படியான வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்படியே கழுத்தை கவுத்து போட்டுக்கிட்டே நம்ம வந்து செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த செர்விக்கல் ஸ்பைன் ஸ்ட்ரைட்டாக இருக்கப்படும் பொழுது சர்க்குலேஷன் தடை இல்லாமல் போகும். அப்போ இப்படி குனிஞ்சிக்கிட்டு இருக்கப்படும் பொழுது நமக்கு சர்க்குலேஷன் தடையை ஏற்படுத்தும். இதுதான் ஒரு மெயினான விஷயமே. அப்போ அந்த அந்த மாதிரிலாம் வந்து நம்ம கழுத்துக்கு வந்து வேலை கொடுக்காம நம்ம அப்படியே தொங்காமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் தடை ஏற்படுத்தாது. இது ஒரு விஷயம். ரைட். இப்போ நம்ம இதற்கு நம்ம சொல்யூஷனாக வந்து போகணும்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உங்களுக்கு வந்து முதல்ல அந்த இடத்துல வந்து தொட்டு பாருங்கள். உங்களுடைய தோள்பட்டையில் நீங்கள் தொட்டு பாருங்கள், வெப்பம் இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா ஒரு சில பேருக்கு அந்த வெப்பம் இருக்கும், அதிகப்படியாக வந்து அந்த இடத்துல வந்து சுடும். ஏன்னா தோள்பட்டை இறுக்கம் இருக்குதுங்க, சுடுதுங்க அப்படிம்பாங்க. சில பேருக்கு அங்கே தோள்பட்டையை தொட்டு பார்த்தோம்னா சில்னஸாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சில்னஸாக இருக்குது, வெப்பமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல சில்னஸாக இருக்குன்னா உங்களுக்கு இந்த நர்வஸ் ரிலேட்டட் டிஸ்டர்பன்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். வெப்பம் இருக்குதுன்னா ரத்த ஓட்டத்தினுடைய தடை இருக்குது, தேக்கம் இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்காக வெப்பத்தை அங்கே அந்த இடத்துல வந்து அதிகப்படுத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒத்தடம் மாதிரி நம்ம வந்து கொடுத்துக்கலாம். முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தின அந்த தவிட்டு ஒத்தடம், உப்பு ஒத்தடம், அது மாதிரி சில ஒத்தடங்கள்லாம் கொடுத்துக்கலாம். இது முதல்ல வந்து ஒரு நியூட்ரல் பண்ணி கொண்டு வர்றதுக்கு நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு அற்புதமான ஒரு ஆயில் இருக்குதுங்க. இந்த ஆயில் சொல்கிறேன், இதை மட்டும் அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு இந்த ரத்த ஓட்டத்தினுடைய தடையும் போயிடும், அங்கே இருக்கக்கூடிய வாதம் பிரச்சனையும் கிளியர் ஆயிரும், நர்வஸ் பிரச்சனையும் கிளியர் ஆயிரும். இந்த frozen shoulder, தோள்பட்டை சாதாரணமாக வலியிலிருந்து frozen shoulder வரைக்கும் பிரச்சனை இருக்குன்னா கூட அதுவும் கிளியர் ஆயிரும். உங்களுடைய கைப்பகுதி நல்ல கீழே மேலே மடக்குவதற்கு தூக்குவதற்கு ரொம்ப அருமையாக பயன்படும். அது என்ன தைலங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வாத நாராயண தைலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைலம் இருக்குதுங்க. இது இன்றைக்கி நாம் நார்மலாக வந்து நமக்கு ஆயுர்வேத மருந்து கடைகளில், சித்த மருந்து கடைகள் இன்றைக்கி வந்து கிடைக்கும். இந்த வாத நாராயண தைலம் வாங்கி லேசாக சூடு பண்ணி உங்களுக்கு எங்கே அந்த தோள்பட்டை இறுக்கம் இருக்குதோ, எங்கே தோள்பட்டையினுடைய வலி இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் அப்படியே தோள்பட்டையிலேருந்து கை வரைக்குமே வந்து மேலிருந்து கீழ் நோக்கி அப்படியே வந்து நீங்கள் இழுத்து விடுங்க. உங்களுடைய கழுத்து பகுதி பகுதியிலையும் நீங்கள் தேய்ச்சி இழுத்து விடலாம். இதை நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக பண்ணணும்னா முறையாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தெரபிஸ்ட்டுக்கிட்ட, சரிங்களா, நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது ஒரு சிகிச்சை மையங்களில் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவமனை இருந்ததுன்னா அங்கே போயிட்டு அந்த மாதிரி வந்து முதல்ல வந்து அதை பண்ணுங்கள். இப்போ நம்ம நம்ம சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்க எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு அந்த மாதிரி தோள்பட்டை வலி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுக்கு கூட அந்த மசில்ஸை ஃபுல்லாக ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி வந்துட்டு இந்த தைலங்களை வச்சு வந்து அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணி விடுவாங்க, சர்க்குலேஷன் ஃப்ரீ பண்ணி விடுவாங்க. அது முறையாக பண்ணுறது. நீங்கள் முதல்ல வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் ஒரு முறையாக நல்ல ஒரு கைதேர்ந்த தெரபிஸ்ட்கிட்ட பண்ணுங்கள், பெட்டராக இருக்கும். ஒன்று. இப்படி வாத நாராயண தைலத்தை நீங்கள் வந்து ஒரு சின்ன மசாஜ் மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய தோள்பட்டை வலி மற்றும் இறுக்கம் சரியாகும். இன்னும் ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தைலம் இருக்குதுங்க. இதை நீங்கள் பயன்படுத்தப்படும் பொழுது வாத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கிளியருங்க. இந்த சித்தாமுட்டிக்கு அதை கேரளாவில் அப்படி தான் சொல்லுவாங்க, சித்தாமுட்டிக்கே வாதமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஏன்னா வாதத்துக்கு ஒரு தலை சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னா அது சித்தாமுட்டி மூலிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சிற்றாமுட்டி மூலிகையினுடைய தைலம் உங்களுக்கு நல்ல ஆயுர்வேத மருந்து கடையிலையும் சித்த மருந்து கடையிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. இந்த சிற்றாமுட்டி தைலம் வாங்கிக்கங்க. இந்த சிற்றாமுட்டி தைலத்தை நீங்கள் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுடைய தோள்பட்டை இறுக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளில் தடவுவாங்க. அது எவ்வளோ பெரிய இறுக்கமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய வாத தேக்கமாக இருந்தாலும் அதை எளிமையாக வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த சிட்டாமுட்டி தைலத்துக்கு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தோள்பட்டை இறுக்கம், தோள்பட்டை வலி இவை அனைத்தையும் எளிமையாக இந்த சிற்றாமுட்டி தைலம் போக்கி கொடுக்கும். பயன்படுத்தி ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.